தனக்கு முன் தலையை கீழே தொங்க போட்டுக் கொண்டு நின்ற அவந்தியின் காவல் தலைவன் பலதேவனின் விழிகளுக்குள் ஊடுருவி அவனையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள் அவந்திகா. பலதேவன் சிறிது நேரம் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். பிறகு, இளவரசி, தவறு செய்தவனைப் போன்றே நிற்க வைத்து என்னை நோக்கிக் கொண்டிருக்கிறீர்களே, நான் என்ன தவறு செய்தேன் என குரலை கூட அவந்திகாவின் முன் உயர்த்த பலமற்றவனாய் பொறுமையுடன் வினவினான். அவனது கேள்விக்கு உடனே பதில் அளிக்காத அவந்திகா சிறிது நேரம் கழித்து,
இதுவரை தாங்கள் செய்த பிழைகள் அனைத்தையும் பொறுத்துக் கொண்டோம் யாம். இனியும் தாங்கள் எந்த தவறும் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் தங்களை நிற்க வைத்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இனியும் தாங்கள் என் தமையன் வஜ்ரபாகுவுடன் சேர்ந்து கொண்டு ஏதாவது முயற்சி செய்தால் தாங்கள் கட்டிய நதிக்கரை மாளிகையே உங்களுக்கு நிரந்தர இருப்பிடமாகிவிடும். நினைவில் கொள்ளுங்கள்.
என அவனது விழிகளை பார்த்தபடியே தெரிவித்தாள் அவந்திகா. பெரும் வீரனான பலதேவனின் உடல் அவளது பார்வையிலும் அவள் தெரிவித்த சொற்களிலும் நடுங்கத் துவங்கியது. அதை அவந்திகா கவனித்தாலும் அதை பொருட்படுத்தாமல்
என் தம்பி எங்கே?
என வினவினாள். தங்களது தம்பியா?
ஆம்.
தாங்கள் யாரை பற்றி வினவுகிறீர்கள்?
புரியவில்லையா அல்லது புரியாதவரைப் போன்று நடிக்கிறீர்களா?
இளவரசி, தங்கள் சாதவாகன அரசர் சதகர்ணியைப் பற்றியா வினவுகிறீர்கள்?
ஆம்.
அவர் பைத்தானில் அல்லவா இருக்கிறார்? அவர் எங்கே என்று என்னிடம் கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்?
அப்படியெனில் உங்களுக்கு சதகர்ணி எங்கே என்று தெரியாது.
ஆமாம் தேவி.
பலதேவரே, நான் அவந்திக்கு சதகர்ணியை அழைத்து தூது அனுப்பியமை, பிறகு எனது கட்டளைக்கு ஏற்ப நீங்கள் மறைமுகமாகச் செய்த ஏற்பாடு என அனைத்தையும் அறிவேன் நான். அனைத்தையும் அறிந்து தங்களை எதற்காக நான் உயிரோடு சுதந்திரமாக நடமாட விட்டு வைத்திருக்கிறேன் என்று சிந்தித்தீர்களா?
அவளது கேள்விக்கு எந்த பதிலையும் அளிக்காமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான் பலதேவன்.
அனைத்திற்கும் காரணம் இருக்கிறது பலதேவரே. ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். தவறு ஏதாவது நிகழ்ந்தால் உங்களை வஜ்ரபாகுவால் கூட காப்பாற்ற இயலாது. வஜ்ரபாகுவிற்கும் அதே கதிதான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
பலதேவன் பேசுவதற்கு வாயை திறந்தான். ஆனால் அவன் பேசுவதற்குள் எழுந்த அவந்திகாவின் கரங்கள் அவனது பேச்சினை முடமாக்க
தாங்கள் கிளம்பலாம்.
என கூறியபடியே கையை அசைத்தாள். இளவரசி என ஏதோ தயக்கத்துடன் கூற முயன்றான்.
தங்களை நான் கிளம்பச் சொன்னேன் காவல் தலைவரே.
என கண்டிப்புடன் வெளிப்பட்டது அவந்திகாவின் கட்டளை. அடுத்த கணம் எதையும் பேசாமல் அங்கிருந்து வெளியேறினான் பலதேவன். அவன் அவளது அறையிலிருந்து வெளியேறியதும் என அழைத்தாள் அவந்திகா.
சொர்ணமுகி
நந்தவனத்தில் அமர்ந்திருந்த சொர்ணமுகி அவளுக்கு முன் பணிந்து என வேண்டினாள்.
இளவரசி,
பலதேவரை நிழலைப் போன்று பின்தொடர்ந்து செல்.
யாரை சந்திக்கிறார், எதற்காகச் சந்திக்கிறார் என்று கண்காணித்து தகவல் அனுப்பு.
அடுத்த கணம் அவந்திகாவின் மாளிகையிலிருந்து வெளியேறிய சொர்ணமுகி பலதேவரை பின்தொடரலானாள். அவந்திகாவை பார்த்ததும் வியர்த்து விறுவிறுத்து போன பலதேவன் சற்றே நடுக்கத்துடன் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு எதிரில் புரவியில் வந்தாள் கார்த்திகா. அவளும் அவனைப் போன்றே பதற்றத்துடன் அவசரத்தில் வந்து கொண்டிருந்ததால் பலதேவனை பொருட்படுத்தாமல் மாளிகைக்குள் நுழைந்தாள் கார்த்திகா. பலதேவன் வெளியேறியதும் பல்வேறு இடங்களிலிருந்து வந்த ஒற்றர்களின் ஓலைகளை படித்த பிறகு அவற்றை முறித்து எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் போட்டுக் கொண்டிருந்தாள் அவந்திகா. அவளது அறைக்குள் பதற்றத்துடன் நுழைந்தாள் கார்த்திகா. அவளது பதற்றத்தைக் கண்ட அவந்திகா
ஏதாவது பிரச்சனையா? ஏன் இவ்வளவு பதற்றத்துடன் ஓடி வந்திருக்கிறாய்?
என வினவினாள்.
தேவி, அவந்தியின் படைத்தலைவர் பலதேவர் வகுத்த திட்டம் நிறைவேறிவிட்டது.
என மூச்சு வாங்கியபடியே வருத்தத்துடன் தெரிவித்தாள்.
என்ன திட்டம்?
பலதேவரின் திட்டப்படி நமது எல்லை புறப்படை சோழப்படையை தாக்கிவிட்டது.
என்ன கார்த்திகா கூறுகிறாய்?
என அதிர்ச்சியில் வினவினாள் அவந்திகா.
ஆமாம் தேவி, சற்று முன்னர்தான் எனக்கு செய்தி கிடைத்தது. உடனே உங்களை சந்திக்க ஓடி வருகிறேன்.
ஒற்றர் தலைவனைத்தான் தடுத்து நிறுத்துவதற்கு நாம் உடனே நமது வீரர்களை அனுப்பி வைத்தோமே, முடியவில்லை என்று திரும்பி வந்து விட்டார்களா?
இல்லை தேவி, அவர்கள் அனைவரும் அவந்தியின் காவல் தலைவரால் கொல்லப்பட்டு விட்டார்கள்.
அவர்கள் எங்கே? என்ன கூறுகிறாய் நீ?
ஆம் தேவி, நாம் அனுப்பிய வீரர்கள் அவந்தியின் எல்லையை கூட தாண்டவில்லை. அனைவரையும் வழியிலேயே பலதேவரின் எல்லைப்புற காவல் வீரர்கள் கொன்று போட்டுவிட்டார்கள்.
சிறிது நேரம் கார்த்திகாவை விரக்தியுடன் நோக்கிக் கொண்டிருந்தாள் அவந்திகா. பிறகு
சரி, போர் என்ன ஆனது? சாதவாகன எல்லைப்படையின் திடீர் தாக்குதலில் சோழப்படை சீர்குலைந்து சிதறிவிட்டதா?
என வினவினாள்.
இளவரசி,
என துவங்கிய கார்த்திகா கூறுவதற்கே தயங்கினாள்.
என்ன ஆனது கார்த்திகா? நமது படையின் திடீர் தாக்குதலில் கிருஷ்ணை நதிக்கரையில் நிலை கொண்டிருந்த சோழப்படை முற்றிலும் அழிந்து விட்டதா? என்ன நடந்தது? விரைந்து கூறு.
அப்படி நடந்திருந்தால் நானும் மகிழ்ச்சி அடைந்திருப்பேன்.
எப்படி நடந்திருந்தால்?
தாங்கள் கூறுவதைப் போன்று சோழப்படை அழிந்திருந்தால்.
என்ன நடந்தது கார்த்திகா? ஏன் தயங்கி தயங்கி பேசிக் கொண்டிருக்கிறாய்?
இளவரசி, போரில் நமது படை தோற்றுவிட்டது.
என்ன கார்த்திகா கூறுகிறாய்?
என கூறியபடியே ஆசனத்திலிருந்து அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தாள் அவந்திகா.
ஆமாம் தேவி, நமது படை வலியே சென்று தாக்கி தோற்று போய்விட்டது.
இழப்பு எவ்வளவு?
இழப்பு எவ்வளவு என கூறுவதற்கு பதில் எத்தனை வீரர்கள் தப்பித்தார்கள் என வினவினால் பொருத்தமாக இருக்கும்.
கார்த்திகா!
ஆவேசமடைந்தாள் அவந்திகா.
கோபம் வேண்டாம் தேவி, உண்மையைதான் கூறுகிறேன் நான்.
கார்த்திகா, எனது பொறுமையை சோதிக்கிறாய் நீ. என்ன நடந்தது அதை மட்டும் நீ தெரிவி.
அமைதியாக கிருஷ்ணை நதிக்கரையோரம் ஏரிகளை வெட்டி தூர்வாரிக் கொண்டிருந்தவர்களை நமது எல்லைப்புற படை வலிய சென்று தாக்கியது. உடனே சுதாரிப்படைந்த சோழப்படை எதிர்த்து தாக்கியது. தாக்காளர்கள் அனைவரும் கொல்லப்பட்டார்கள். நமது எல்லைப்புற மாதண்ட நாயகன் ஊர்மி வியோகம் அமைத்து அலை அலையாய் தாக்கியிருக்கிறான். ஆனால் சோழப்படையின் வியோகத்திற்கு முன் ஊர்மி வியோகம் செயலற்று போய்விட்டது. நமது படையில் போரில் புறமுதுகிட்டு ஓடியவர்களும் உயிரோடு கைது செய்யப்பட்ட மாதண்ட நாயகனையும் தவிர வேறு யாரும் உயிரோடு பிழைக்கவில்லை என்ற செய்தி வந்திருக்கிறது. நம் வீரர்கள் அனைவரும் வீர மரணத்தை தழுவி விட்டார்கள்.
சோழப்படையின் இழப்பு?
அவர்கள் தரப்பில் இழப்பு என்பது சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. நமது படைதான் மொத்தமாக அழிந்து போய்விட்டது.
அவந்திகா எதுவும் கூறாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அப்போது கார்த்திகா
தேவி, தாங்கள் அனுமதிக்கும் பட்சத்தில்
என கூறத் தயங்கி அமைதியாக நின்றாள்.
எதற்கு அனுமதி?
நான் கூற வந்ததை இன்னும் முழுவதுமாக கூறி முடிக்கவில்லை.
இன்னும் என்ன துயர் செய்தியை கூறப்போகிறாய்?
இது துயர செய்தி அல்ல, சற்றே ஆறுதலான செய்தி.
என்ன அது?
சோழப்படை நமது படையை அழித்தது மட்டுமல்லாமல் அவர்கள் நமது எல்லைப்புற கோட்டையையும் கைப்பற்றிக் கொண்டார்கள்.
அவள் கூறியதைக் கேட்டதும் கடும் கோபமடைந்த அவந்திகா,
நமது படையை இழந்தது மட்டுமல்லாமல் நாம் நமது வலிமையான கோட்டை ஒன்றையும் இழந்திருக்கிறோம். இதைத்தான் ஆறுதலான செய்தி என்கிறாயா?
இல்லை தேவி, நான் கூற வந்தது அது அல்ல.
பிறகு எதை?
போரில் கைது செய்யப்பட்ட நமது படைகளின் மாதண்ட நாயகனையே சோழப்படை தலைவி தூதுவனாக நியமித்து பைத்தானுக்கு அனுப்பி வைத்திருக்கிறாள்.
பைத்தானுக்கா?
ஆம்.
எதற்கு?
அவனிடம் அவள் விசாரித்த போது சாதவாகன படைத்தலைவரின் உத்தரவின் பேரிலேயே சோழப்படையை தாக்கியதாக சொல்லியிருக்கிறான். படைத்தலைவரின் உத்தரவில் சந்தேகம் கொண்டவள் சாதவாகன மன்னர் அமைதியை நாடினால் சோழப்படையும் அமைதியை நாடும், அப்படி இல்லை என்றால் சோழப்படை போருக்கும் தயார் என்ற செய்தி அனுப்பியிருக்கிறாள். முடிவை சாதவாகன மன்னர் சதகர்ணியிடமே விட்டுவிடுவதாக அறிவித்திருக்கிறாள்.
நமது மாதண்ட நாயகன் எங்கே?
அவன் பைத்தானுக்கு சென்றிருப்பதாக செய்தி.
சதகர்ணியைத்தான் நான் அவந்திக்கு வரச் சொல்லி செய்தி அனுப்பிவிட்டேனே.
அரசர் பைத்தானில் இல்லை என்றால் அவந்திக்குதான் அவன் திரும்பி வரப்போகிறான். கவலை வேண்டாம் இளவரசி.
சோழப்படை தலைவி சற்றே சிந்தித்து தூதுவனை அனுப்பியிருக்கிறாள். அவள் மட்டும் தூது அனுப்பாமல் கோபம் கொண்டு பைத்தானை நோக்கி முன்னேறியிருந்தால் நமது திட்டம் என்ன ஆகியிருக்கும்? எனது தமையர் வஜ்ரபாகுவின் திட்டம் வென்றிருக்கும். நாம் நமது வைரிசுங்கனிடமோ அல்லது கலிங்கனிடமோ உதவி கேட்கும் நிலை வந்திருக்கும். காலம் காலமாக நமக்கு நண்பர்களாக இருக்கும் Tamil படையை நாம் விரோதிக்கும் நிலை வந்திருக்கும்
என தெரிவித்த அவந்திகா,
கார்த்திகா, அந்த படைத்தலைவி யார் என்ற தகவல் ஏதாவது கிடைத்ததா?
என வினவினாள்.
கிடைத்தது தேவி.
யார் அவள்?
Karikalan இன் தமக்கையாம்.
பெயர்?
Vaanavalli என்றார்கள்.
அவள்தான் மாவீரர் செங்குவீரனின் மனைவி.
நதிக்கரையோரம் நாம் கைது செய்த போது அந்த 3 வணிகர்களும் அப்பெண்ணை பற்றி தெரிவித்தார்கள். நானும் சில வணிகர்களிடமும் அவளை பற்றி கேட்டிருக்கிறேன். வீரத்தோடு அறிவும் அழகும் மிக்கவள்
என கூறிக்கொண்டிருந்த போதே அவளது அறைக்குள் நுழைந்தாள் சதகர்ணியின் மனைவியான சாதவாகன தேசத்தின் மகாராணி நயனிகா. அவளை எதிர்பாராத அவந்திகா அவளது திடீர் வரவில் மகிழ்ந்து அவளை கட்டி கொண்டாள். நயனிகா வந்தவுடனேயே
அவந்திகா, உன் தம்பியை அவந்திக்கு வரச் சொல்லி செய்தி அனுப்பினாயே, உடன் என்னையும் அழைத்து வரச் சொல்லி செய்தி அனுப்பத் தோன்றவில்லையா உனக்கு? மணமாகியிருந்தால் நீயும் பிரிவைப் பற்றி அறிவாய். இந்த வருடமே உனக்கு மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வைக்கப் போகிறேன். அப்போதுதான் நீயும் கணவரை பிரிந்து வாழ்வது எவ்வளவு கடினம் என்பதை புரிந்து கொள்வாய்.
என தெரிவிக்க நாணம் கொண்டு தலையை கீழே குனிந்தாள் அவந்திகா. அவந்திகா நாணம் கொண்டு நிலம் நோக்குவதை ஆச்சரியத்துடன் பார்த்தபடி நின்றாள் கார்த்திகா. அப்போது நயனிகா
சரி சரி, நாம் பிறகு பேசுவோம். அவர் எங்கே அவந்திகா? அவரை நான் இப்போதே சந்திக்க வேண்டும்.
என அவசரப்பட்டாள். அவள் வினவியதை கேட்டதும் அதிர்ச்சியடைந்த கார்த்திகா
அரசர் சதகர்ணி இன்னும் அவந்திக்கு வரவில்லையே தேவி. நாங்களும் அவரைதான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
என பதிலளிக்க வாயை திறந்தாள். ஆனால் அதற்குள் குறுக்கிட்ட அவந்திகா,
நீ கவலை கொள்ள வேண்டாம் நயனிகா. நான் தான் ஒரு முக்கிய காரியமாக வரவழைத்து அனுப்பி வைத்திருக்கிறேன். நாளை மாலைக்குள் வந்து விடுவான். நீ அதுவரை ஓய்வெடுத்துக் கொண்டிரு.
என கூறியவள் கார்த்திகாவை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டாள்.
தேவி, நாம் இப்போது எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்?
என வினவியபடியே அவந்திகாவுடன் நடந்து சென்றாள் கார்த்திகா.
தெரியவில்லை கார்த்திகா, பெரும் குழப்பத்தில் இருக்கிறேன் நான்.
என்ன தேவி குழப்பம்?
எங்கோ பெரும் தவறு நேர்ந்திருக்கிறது.
எங்கு?
தெரியவில்லை.
என்ன தவறு?
சதகர்ணி காணாமல் போய்விட்டான். அவன் பைத்தானிலிருந்து புறப்பட்ட பிறகு எனக்கு செய்தி கிடைத்தது. கடந்த கிழமையே அவன் அவந்தியை அடைந்திருக்க வேண்டும். ஆனால் இன்னும் அவன் வந்து சேரவில்லை. அவனுக்கு என்ன நேர்ந்திருக்குமோ என எண்ணி எனது மனம் பதைப்பதைக்கிறது. அவன் எங்கே என்றே தெரியவில்லை கார்த்திகா. சோழ அரசர் மற்றும் படைத்தளபதிகளை வேறு நாம் மாளிகையில் அடைத்து வைத்திருக்கிறோம். சோழப்படை வேறு நமது எல்லை கோட்டையை கைப்பற்றிக் கொண்டு சதகர்ணியின் பதிலுக்கு வேறு காத்திருக்கிறது. வஜ்ரபாகு வேறு தன்னை அரசனாக அறிவித்துக் கொள்ள தக்க சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கிறார். இந்த இக்கட்டான நிலையிலா சதகர்ணி மறைய வேண்டும்
என குழம்பிப் போய் செய்வதறியாது திகைத்து கால் போன போக்கில் நடந்து கொண்டிருந்தாள். அப்போது அவளுக்கு முன் வந்து நின்ற கார்த்திகா
தேவி, இந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர என்னிடம் ஒரு வழி இருக்கிறது.
என தெரிவித்தாள்.
என்ன வழி கார்த்திகா?
சோழ பேரரசர் கரிகாலரிடம் உதவி கேட்பதைத் தவிர வேறு வழி இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
கார்த்திகாவை வியப்புடன் நோக்கினாள் அவந்திகா.
ஆம் தேவி, தனது சோழ நாட்டை விட்டு வெகு தொலைவில் மாற்றான் நாட்டு கோட்டையில் வெறுமனே அடைப்பட்டு கிடக்க அவர் ஒன்றும் சாதாரண மனிதர் அல்ல. பெரும் பாதுகாப்பு திட்டம் இல்லாமல் அவர் அவந்திக்கு வந்திருக்கவே மாட்டார். நீங்கள், நான் மற்றும் உங்களது தமையன் வேண்டுமானால் நினைத்துக் கொண்டிருக்கலாம், அவந்தியில் சாதவாகன படை மட்டும்தான் காவல் காக்கிறது என்று. தனது நாட்டை விட்டு வெகு தொலைவு தள்ளி இருக்கும் அவந்திக்கு வந்ததும் அல்லாமல் அவர் காரணமின்றி உங்களிடம் சிறைப்பட்டிருக்கவும் மாட்டார். சிறிது சிந்தித்துப் பாருங்கள் தேவி.
சரி, இப்போது என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்?
சோழ பேரரசர் கரிகாலரிடம் உதவி கேட்போம்.
சிறிது நேரம் சிந்தித்த அவந்திகா பிறகு
சரி வா, புறப்படுவோம்.
என கூறிக்கொண்டு செல்ல அவளை பின்தொடர்ந்து சென்றாள் கார்த்திகா. தனது மாளிகைக்கு அருகில் இருக்கும் மாளிகையிலேயே Karikalan, திருக்கண்ணன் மற்றும் இம்ஹோடெப்பை சிறை வைத்திருந்தாள் அவந்திகா. மாளிகையின் வாயிலை திறக்கச் சொல்லி உள்ளே நுழைந்தனர் இருவரும். உள்ளே நுழைந்த இருவருக்கும் பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது அங்கே. அதற்கு காரணம், அங்கே கரிகாலரை மட்டும் காணவில்லை. இம்ஹோடெப்பும் திருக்கண்ணனும் தரையில் கட்டம் வரைந்து தாயம் விளையாடிக் கொண்டிருந்தனர். காவலரை விட்டு மாளிகையில் தேடச் சொல்லி கட்டளையிட்டாள் கார்த்திகா. மாளிகையில் தேடிய வீரர்களும் வெறுங்கையுடனே திரும்பி வந்தனர். அவந்தியின் தலைநகர் உஞ்சையின் காவல் தலைவன் பலதேவனை தனது மாளிகைக்கு அழைத்து அவந்திகா எச்சரிக்கை செய்த பிறகு ஏற்பட்ட உடல் நடுக்கம் குறையவே ஒரு ஓரை காலத்திற்கும் மேல் ஆனது. அவனது உடல் நடுக்கம் குறைந்தாலும் தொடர்ந்து வியர்த்த அவனது உடல் அவன் மனம் அடைந்திருந்த பதைபதைப்பை தொடர்ந்து வெளிப்படுத்திக் கொண்டிருந்தது. இத்தனை காலமாக அவன் வஜ்ரபாகுவிற்கு நெருங்கிய விசுவாசியாக இருப்பதை அவந்திகா அறிந்திருந்தாலும் அதை அவள் பலதேவனிடம் நேருக்கு நேர் வினவியதில்லை. எப்போதும் இல்லாமல் அவந்திகா நேருக்கு நேர் வினவியதால் பெரும் அச்சத்தை அடைந்திருந்தான் பலதேவன். அதிலும் அவனுக்கு அவந்தி இளவரசியின் மீது எப்போதும் மரியாதை கலந்த அச்சம் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் அவந்திகா காணாமல் போன சாதவாகன அரசன் சதகர்ணியைப் பற்றி பலதேவனிடமே வினவியது அவனுக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்திருந்தது. அதிலிருந்து மீள அவன் நெடுநேரம் எடுத்துக்கொண்டான். அதிலும் பலதேவன் கிளம்பும் போது
ஏதாவது அசம்பாவிதம் நிகழ்ந்தால் உங்களை வஜ்ரபாகுவினால் கூட காப்பாற்ற இயலாது. வஜ்ரபாகுவிற்கும் இதே நிலைமைதான்.
என அவள் எச்சரித்து அனுப்பியது பெரும் வியப்பை அளித்தது பலதேவனுக்கு. என்னதான் வஜ்ரபாகுவின் சதிச் செயலை அறிந்து அவந்திகா தடுத்து நிறுத்திக் கொண்டிருந்தாலும் அவள் இதுநாள் வரை ஒரு நாள் கூட வஜ்ரபாகுவை ஒருமையில் அழைத்தது இல்லை. ஆனால் இன்று நேரில் பலதேவனை வரவழைத்து நைய புடைத்து அவள் எச்சரித்து அனுப்பிய விதம் அவனுக்கு பெரும் அச்ச உணர்வை ஏற்படுத்தியிருந்தது. எதிரில் எத்தனை வீரர்கள் தன்னை எதிர்த்து வந்தாலும் அவர்கள் அனைவரையும் தனது வாளினால் எதிர்த்து நிற்கும் வீரனான உஞ்சையின் காவல் தலைவன் பலதேவன் அவந்திகாவை நேரில் சந்திக்கும் போது மட்டும் உள்ளூர குடிவந்திடும் அச்சத்திற்கு காரணம் என்ன என சிந்தித்தபடியே புரவியின் மீது அமர்ந்திருந்தான். புரவி அதன் போக்கில் சென்று கொண்டிருந்தது. அவந்தி நதிக்கரையில் காணப்பட்ட சிதலமடைந்த பௌத்த விகாரின் சுவரில் மாறுவேடத்தில் அமர்ந்திருந்த வஜ்ரபாகு ஏன் இப்படி புரவி பிணமாக வந்து கொண்டிருக்கிறாய் பலதேவா? என்ன ஆனது என வினவினான். அவனது குரலைக் கேட்டு சிந்தனையிலிருந்து விடுபட்ட பலதேவன், வஜ்ரபாகு, நீ எப்போது அவந்திக்குத் திரும்பினாய்? மாளிகைக்குச் செல்ல வேண்டியதுதானே? ஆற்றங்கரையில் அமர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என வினவினான். இன்று காலையில் தான் அவந்திக்கு திரும்பினேன். சென்ற காரியம் என்ன ஆனது? அனைத்தும் நமது திட்டப்படித்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் இத்தனை தாமதம்? வைதீகர் மற்றும் புஷ்யமித்திரரை சந்தித்த பிறகு நமது முக்கிய உபதலைவர்களை சந்தித்து பேசிவிட்டு வந்தேன். ஆதலால் தான் தாமதம். யார் நாம் ரகசியமாக திரட்டியிருக்கும் படைகளின் உபதலைவர்களா? அவர்கள்தான். என்ன கட்டளை விதித்தாய்? அவர்கள் அனைவரையும் நமது திட்டப்படி உஞ்சைக்குள் மாறுவேடத்தில் வரச் சொல்லி கட்டளை விதித்திருக்கிறேன். ஒரே நேரத்தில் நம் வீரர்கள் திரண்டால் உனது சகோதரி அவந்திகா எச்சரிக்கை அடைந்து விட மாட்டாளா? மாட்டாள். எப்படி இப்படி அறுதியிட்டு கூறுகிறாய்? அவர்களின் கவனத்தை திசை திருப்ப வேண்டிய ஏற்பாடுகளையும் செய்துவிட்டுத்தான் வந்திருக்கிறேன். என்ன ஏற்பாடு? சுங்கனை தனது படையுடன் அவந்தி எல்லையில் முகாமிடச் சொல்லி வேண்டினேன். அவரும் செய்வதாக வாக்களித்திருக்கிறார். வாக்களித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த பணியையும் துவங்கிவிட்டார். நல்ல சிந்தனை வஜ்ரபாகு. அவந்தியின் காவல் வீரர்கள், சாதவாகன நிலைப்படை வீரர்கள், அவந்திகா, சதகரணி என அனைவரும் சுங்கப்படையை பற்றியே எச்சரிக்கையுடன் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். இந்த இடைவெளியில் நாம் நமது காரியத்தை சாதித்துக் கொள்வோம். சாதவாகன படைத்தலைவன் நான் தான் என்பதையும் நினைவில் கொள். இன்னும் அனைத்து படைகளும் எனது கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. இது நமக்கு மிகவும் வசதியாக இருக்கப் போகிறது. வஜ்ரபாகு, ஓர் எச்சரிக்கை. என்ன? படையின் தலைவன் நீதான். ஆனால் கட்டளையிடும் உரிமை அரசனுக்கு உண்டு என்பதை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. உன் கட்டளைக்கு இப்போது படைதளபதிகள், உபதலைவர்கள், உபதளபதிகள் என பணிந்தாலும் சதகர்ணிக்கு அவர்கள் ஒரு நாளும் துரோகத்தை இழைக்க மாட்டார்கள். பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட போதே சாதவாகன அரசருக்கு விசுவாசமாக இருப்பேன் என கூறி பதவி பிரமாணத்தை எடுத்துக்கொண்டவர்கள் அவர்கள். எதற்கும் எச்சரிக்கையாக நாம் இருப்பது நல்லது. இவ்வளவு திட்டமிடும் நான் இதை பற்றி சிந்திக்காமல் இருப்பேனா பலதேவா? அதற்காகத்தான் முக்கிய பொறுப்புகளில் நமக்கு வேண்டியவர்களை பணிக்கு அமர்த்திவிட்டேன். ஆதலால் கவலை வேண்டாம். சதகரணியின் கட்டளையை விடவும் அவர்கள் எனது கட்டளையை நிறைவேற்றுவதை தார்மீக கடமையாக நினைத்து நிறைவேற்றுவார்கள். நல்ல முன்னெச்சரிக்கை என ஸ்லாகித்தான் பலதேவன். பலதேவனின் முகம் வாடி அவனது உடல் வியர்த்து ஒழுகுவதை அப்போதுதான் கவனித்தான் வஜ்ரபாகு. என்ன பலதேவா, என் அருமை தங்கை அவந்திகாவை சந்தித்து விட்டு வந்திருக்கிறாயா என சிரித்தபடி வினவினான். ஆமாம் என மட்டும் தலையை ஆட்டினான் பலதேவன். என்ன சொல்லி அனுப்பி வைத்தாள்? உன் தங்கை நாளுக்கு நாள் அத்துமீறி கொண்டிருக்கிறாள் என அவள் முன் காட்ட இயலாத கோபத்தை வஜ்ரபாகுவிடம் காட்டினான் பலதேவன். என்ன நடந்தது பலதேவா, ஏன் இப்படி கோபப்படுகிறாய்? அவந்தி நதியின் குளிர்ந்த காற்றிலும் உனது உடல் வியர்த்து ஒழுகுவது ஏன்? உடலுக்கு ஏதாவது கேடா?
என அக்கறையுடன் வினவினான். நண்பா, உன் தங்கை இன்று என்னை அவளது மாளிகைக்கு வரவழைத்து மிரட்டி அனுப்பியிருக்கிறாள். அவளது திமிர் நாளுக்கு நாள் எல்லை மீறிக் கொண்டிருக்கிறது. அனைத்திற்கும் ஓர் எல்லை உண்டு. நான் உனக்காகத்தான் அனைத்தையும் சகித்துக் கொண்டு பொறுத்திருக்கிறேன். அவந்தியின் வீரர்கள் அனைவரும் பலதேவனை கண்டால் நடுங்குகிறார்கள். ஆனால் இந்த பேதை பெண் பல சமயங்களில் என்னை நடுங்க வைத்து விடுகிறாள் என அதுவரை மனதினில் தேக்கி வைத்திருந்த கோபத்தை சுடு சொற்களாக வஜ்ரபாகுவின் மீது தெளித்தான் பலதேவன். எத்தனை நாட்களுக்கு அவளது ராஜ்யம் அவந்தியில் கொடிகட்டி பறக்கப் போகிறது? நாம் நிர்ணயித்த 2 திங்களில் ஒரு திங்கள் காலம் விரைந்து கடந்துவிட்டது. இன்னும் ஒரு திங்கள் காலம் மட்டுமே எஞ்சியிருக்கிறது. அதன் பிறகு அவள் சுங்க நாட்டில் சுங்கன் கவர்ந்து வைத்திருக்கும் அந்தப்புற பெண்களுடன் அவளும் குடியேறப் போகிறாள். அதுவரை பொறுத்துக்கொள். அதன் பிறகு நான் அவந்தியின் மன்னனாகி விடுவேன். நீ அவந்தியின் படைத்தலைவனாகி விடுவாய். அவந்திகா மீதிருக்கும் கோபம் அனைத்தும் அவந்தி நம் கரங்களுக்கு கிடைத்ததும் சரியாகிவிடும். நீ அவளை பற்றிய கவலையை விட்டுவிடு என ஆறுதல் கூறினான் வஜ்ரபாகு. நீ கூறுவது நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் என்ன? ஆனால் என்ன சொல்லி அவந்திகா என்னை எச்சரிக்கை செய்து அனுப்பினாள் என்று உனக்கு தெரியுமா? என்ன சொல்லி அனுப்பினாள் என் அருமை தங்கை? நீ சொன்னால்தானே எனக்கு தெரியும். இனியும் நீ வஜ்ரபாகுவுடன் சேர்ந்து கொண்டு தவறிழைத்தால் உன்னை வஜ்ரபாகுவினால் கூட காப்பாற்ற இயலாது என்று கூறிவிட்டாள். அப்படியா தெரிவித்தாள்? அது மட்டுமல்ல, <laughs> வேறு என்னென்ன என முகத்தில் நீண்டிருந்த தழும்பினை தடவி பார்த்தபடியே சிரித்துக்கொண்டு வினவினான் வஜ்ரபாகு. வஜ்ரபாகுவிற்கும் உன் கதிதான் ஏற்படும் என மரண எச்சரிக்கை விடுத்து அனுப்பியிருக்கிறாள். அது மட்டுமல்லாமல் நமது திட்டம் அனைத்தும் தெரியும் என்று கூட தெரிவித்தாள் அவள். நமது திட்டம் தெரியுமா? எந்த திட்டத்தை பற்றி குறிப்பிடுகிறாள் அவள்? யாருக்கு நண்பா தெரியும்? சிறிது நேரம் சிந்தித்தபடியே அமர்ந்திருந்தான் வஜ்ரபாகு. பிறகு அவந்திகாவின் மனதைரியம் திடீரென்று அதிகரித்திருக்கிறது. காரணம் என்ன என்று அறிய முயன்றாயா? முயற்சித்து பார்த்தேன், ஆனால் பலன் இல்லை. நான் சிறைச்சாலையில் மூவரை அடைக்கச் சொல்லிவிட்டு சென்றேனே, அவர்கள் யார் என்று தெரிந்ததா? அவர்களை அவந்திகா மாளிகையில் அடைத்ததாக செய்தி கிடைத்தது. அவர்கள் பேசிய விதமே எச்சரிக்கை விடுப்பதை போன்றிருந்தது. அவர்களை எதற்காக அவந்திகா மாளிகையில் தங்க வைக்க வேண்டும் தெரியவில்லை. அவர்களை விசாரணை செய்தாயா? இல்லை. ஏன்? அவர்களை மாளிகையில் அடைக்கச் சொல்லி அவந்திகா விடுத்த கட்டளையும் போலியானது. என்ன உளறுகிறாய் நீ? ஆம், நதிக்கரை மாளிகையில் யாருமே இல்லை. ஆனால் மேலுக்கு காவல் மட்டும் இருக்கிறது. யாரை ஏமாற்ற தெரியவில்லை. ஆனால் என்ன ஆனால் யாரும் இல்லாத மாளிகைக்குள் ஒரு நாள் நான் திவ்யனை கண்டேன். திவ்யன் என்ற பெயரை கேட்டதுதான் தாமதம். அடுத்த கணம் மனதில் ஏற்பட்ட படபடப்பு அதிகமாக உடல் நடுங்க அமர்ந்திருந்த வஜ்ரபாகு எழுந்து நின்றான்.
என்ன பலதேவா கூறுகிறாய் என வினவினான். ஆம் வஜ்ரபாகு, அவன் நம்மை தேடி அவந்தி வரை வந்துவிட்டான். அவனை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டாயா? சந்தித்த முதல் வேளையாக இதை நீ தெரிவிக்காமல் மற்ற கதைகளை கூறிக்கொண்டிருக்கிறாய் என ஆர்வத்துடன் வினவினான். அவனை சந்தித்தேன் என்றுதானே குறிப்பிட்டேன் நான். ஆனால் கைது செய்தேன் என்று குறிப்பிடவில்லையே. நதிக்கரை மாளிகையில் தானே அவனை நீ சந்தித்தாய்? ஆம், நமது காவல் கோட்டையான நதிக்கரை மாளிகையில் அவனை சந்தித்துமா நீ உயிரோடு விட்டிருக்கிறாய்? சில வருடங்களுக்கு முன் நாம் மரக்கலத்தோடு பிணைத்து அனுப்பிய திவ்யன் அல்ல இவன். இவன் பேச்சு, ஆயுதம், தாக்குதல் யுக்தி என அனைத்தும் மாறிவிட்டது. அவனை நான் தாக்கினேன், எனது வீரர்கள் தாக்கினார்கள். ஆனால் என்னைத் தவிர அனைவரையும் கொடூரமாக கொன்றுவிட்டான். நீயுமா அவனிடம் தோற்றுப்போனாய்? தோற்று மட்டுமா போனேன்? அவனாகவே உயிர் பிச்சை அளித்து என்னை அனுப்பி வைத்தான். என்ன கூறுகிறாய் நீ? ஆமாம், அவனது அந்த கொடூர ஆயுதம் எனது கழுத்தின் தோல் வரை தொட்டுவிட்டது. என்ன நினைத்தானோ தெரியவில்லை. உன்னை நான் போர்க்களத்தில் சந்திக்கிறேன் என கூறி அனுப்பிவிட்டான். இப்போது அவன் எங்கே? அவந்தியில்தான் இருக்கிறானா? தெரியவில்லை. காற்றோடு காற்றாக, இரவோடு இரவாக அன்று மறைந்து போய்விட்டான். எங்கே சென்றான், என்ன ஆனான் என்று தெரியவில்லை. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிச்சயமாக. இன்றே நான் நமது நண்பன் சுங்கமித்திரனுக்கும் தகவல் அனுப்பிவிடுகிறேன். அதை முதலில் செய் என பலதேவன் கூற, சரி, நமது அருமை நண்பன் அக்னிமித்திரனின் தந்தை பாகவதரை சந்திக்க சென்றாயே, என்ன ஆனது? அனைத்தையும் விளக்கமாக கூறு. சுற்றுமுற்றும் ஒரு முறை நோக்கினான் வஜ்ரபாகு. பிறகு விதிசாவில் நடைபெற்ற கூட்டத்தைப் பற்றிய அனைத்து தகவல்களையும் ஒன்று கூட விடாமல் வஜ்ரபாகு பலதேவனிடம் தெரிவித்தான். அவன் கூறியதை கேட்டதும் மகிழ்ந்த பலதேவன், அப்படியெனில் சோழப்படையை தாக்க நான் நமது தூதுவன் மூலம் தகவல் அனுப்பி வைத்தது சரிதான் என மகிழ்ந்தான். என்ன பலதேவா கூறுகிறாய்? ஆமாம், சோழப்படை வடுகர் நாட்டில் நிலை கொண்டிருக்கிறது. என்ன செய்வது? திடீர் தாக்குதல் தொடுப்பதா அல்லது அமைதி காப்பதா என்று தங்களை தேடி தெற்கின் மாதண்ட நாயகன் நமது ஒற்றர் தலைவனை அனுப்பி வைத்திருக்கிறான். தாக்காளர்களை கொண்டு சோழப்படையை தாக்கி அழித்துவிட சொல்லி தங்களின் பேரில் கட்டளையிட்டேன். இந்நேரம் நமது படை சோழப்படையை துடைத்து அழித்திருப்பார்கள். நாளை காலை அல்லது மாலை எப்படியும் ஒற்றர்கள் மூலம் உறுதியான தகவல் வந்துவிடும் என பலதேவன் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த வஜ்ரபாகு பலதேவனின் தோளில் தட்டிக் கொடுத்து, என்ன காரியம் செய்திருக்கிறாய் பலதேவா? சரியான நேரத்தில் தக்க கட்டளையை அனுப்பியிருக்கிறாய். பெரும் காட்டு யானை கூட்டம் கடந்த காடு எப்படி மொத்தமாக அழிந்து போகுமோ அதை போன்றே தாக்காளர்களால் தாக்கப்பட்ட படையும் அழிந்து போய்விடும். இந்நேரம் சோழ வீரர்கள் படித்தானத்தின் மீது படையெடுத்து புறப்பட்டிருப்பார்கள். சதகர்ணிக்கு வேறு வழியே இல்லை. அவன் வைதீகரின் திட்டப்படி சுங்கன் மற்றும் கலிங்க அரசரிடம் உதவியை கேட்டே ஆக வேண்டும். வைதீகரின் திட்டத்தை நீ எளிதாக நிறைவேற்றிவிட்டாய். உனக்கு என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை.
என உணர்ச்சி வசப்பட்டு தெரிவித்தான் வஜ்ரபாகு. வஜ்ரபாகு உணர்ச்சி வசப்பட்டாலும் பலதேவன் அமைதியாகவே சிந்தனையுடன் காணப்பட்டான். அவனிடம், என்ன சிந்தனை பலதேவா என வினவினான். திவ்யன் அவந்தியில் இருக்கும் போது என பெரும் பீதியுடன் தெரிவித்தான் பலதேவன். அவன் நமது திட்டங்களுக்கு இடையூறாக இருப்பான் என்று வருந்துகிறாயா? அவனை நினைத்தால் எனது அடி வயிறை கலங்குகிறது. அவனை தேடி முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். நதிக்கரையோரம் சென்ற இரண்டு அவந்தி காவல் வீரர்களை அழைத்தான் பலதேவன். பலதேவனிடம் ஓடி வந்த அவர்கள் இருவரும் பணிந்து வணங்கினார்கள். அவர்களிடம், உஞ்சையில் யார் தெற்கிலிருந்து வணிகத்திற்கோ அல்லது வேறு காரியங்களுடன் வந்திருந்தாலும் அவர்களை கைது செய்யுங்கள் என கட்டளையிட்டான். தங்களது உத்தரவு என கூறிக்கொண்டு அவர்கள் இருவரும் கட்டளையை சுமந்து அங்கிருந்து விடைபெற்றார்கள். அப்போது பலதேவன், அவனை சந்தித்த அடுத்த நாளிலிருந்து நானும் நமது ரகசிய ஒற்றர்களைக் கொண்டு தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அவன் இதுவரை அகப்படவில்லை. திவ்யன் உஞ்சை வரை வந்துவிட்ட செய்தியை நாம் உடனடியாக நமது நண்பன் சுங்கனுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். நிச்சயமாக. இடையில் வைத்திருந்த வெற்று ஓலையை இழுத்த வஜ்ரபாகு அதில் எழுதியபடியே, சதகரணி அவந்திக்கு வருவதாக செய்தி கிடைத்ததே, அவனை வழியிலேயே கொலை செய்ய திட்டம் தீட்டியிருந்தோமே, அது என்ன ஆனது? அவன் இன்னும் அவந்திக்கு வரவே இல்லை. பைத்தானில் தான் அவன் இன்னும் இருக்கிறானா? ஆம். அப்படியெனில் நீ கவலைப்பட வேண்டாம். ஏன் அவனை எண்ணி கவலைப்பட வேண்டாம் என்கிறாய்? பைத்தானிலேயே அவனது கதையை முடிக்க ஏற்பாட்டினை செய்துவிட்டே நான் விதிசாவிற்கு புறப்பட்டேன். பலதேவன் வஜ்ரபாகுவை வியப்புடன் நோக்க, யாருமே இல்லாத வெற்று மாளிகைக்கு காவல் போட்டு நம்மை ஏமாற்றுவதை போன்று சதகர்ணியை அழைப்பதாக அனுப்பப்பட்ட ஓலையும் ஏமாற்று வேலையாக இருக்கப் போகிறது. ஆதலால்தான் அப்போதே மாற்று வேலையாக ஏற்பாடு செய்துவிட்டு சென்றேன். பலே வஜ்ரபாகு, பலே! வஜ்ரபாகுவை பாராட்டினான் பலதேவன். சிறிது நேரம் பலதேவனிடம் எதுவும் பேசாமல் ஓலையை கவனமாக எழுதினான் வஜ்ரபாகு. அவனது அழைப்பிற்காக காத்திருந்த ஒற்றன் ஒருவனை அழைத்தவன் அவனிடம் ஓலையை கொடுத்து, சுங்க எல்லையில் ஓலையை சேர்ப்பித்துவிடு என அவனுக்கு கட்டளையிட்டுவிட்டு அனுப்பி வைத்தவன், இந்த ஓலை சேர்ந்த அடுத்த கணம் சுங்கன் புறப்பட்டு விடுவான், விரைவில் நமது திட்டம் அனைத்தும் நிறைவேறிவிடும் என பலதேவனிடம் கூறியபடி புறப்பட ஆயத்தமானான். ஓலையில் என்ன எழுதி அனுப்பியிருக்கிறாய் வஜ்ரபாகு என வினவினான் பலதேவன். சாதவாகன தேசத்தின் எதிர்காலத்தை அனுப்பியிருக்கிறேன், வா புறப்படுவோம் என தெரிவித்தபடியே நடக்கத் துவங்கினான். அதுவரை அமைதியாக அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டதை பௌத்த விகாரின் சிதிலமடைந்த சுவருக்குப் பின்னால் ஆற்றோரமாக நின்றபடி எச்சரிக்கையுடன் கேட்டுக்கொண்டிருந்தாள் சொர்ணமுகி. அவர்கள் இருவரும் பேசியதைக் கேட்டு புறப்பட்டு விட்டதாக நினைத்து கொண்டு நகர்ந்தாள் சொர்ணமுகி. அவள் நகர்ந்ததும் சுவரிலிருந்து நான்கைந்து கற்கள் சரிந்தன. எழுந்த சத்தத்தைக் கேட்டு இருவரும் திரும்பினார்கள். சொர்ணமுகியை பார்த்த வஜ்ரபாகு கன நேரமும் தாமதிக்கவில்லை. இடையில் மறைத்து வைத்திருந்த குருவாலை எடுத்து ஓடிக்கொண்டிருந்த சொர்ணமுகியின் முதுகை நோக்கி எறிந்தான். அது அவளது நடு முதுகில் பாய தள்ளாடியபடியே நடக்கலானாள். பலதேவன் அவளை தடுக்க ஓடினான். ஆனால் அவனது கரத்தை பற்றி நிறுத்திய வஜ்ரபாகு, அவள் போய் சேருவதற்குள் உடலில் விடம் பரவி இறந்து விடுவாள். நமக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் பல இருக்கின்றன, புறப்படுவோம் வா என கூறிக்கொண்டு அவனை அழைத்து சென்றான்.